இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு 10வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 10வது மாதமான அக்டோபர் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அக்டோபர் மாத ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடவுளே நேரில் வந்தாலும் உங்களுக்கு நடக்க வேண்டியது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். அக்டோபர் மாதம் 5 முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்குது. இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலைவிதி வந்து அடியோட மாறப்போகுது. உங்கள் ராசிக்கு தலைவிதி என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு தலைவிதி அடியோட மாறப்போகுதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவகிரகங்கள் தான். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதத்துக்கு உண்டான பலன்களை நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் அக்டோபர் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ பார்க்க போகிறோம். சிம்மம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய 5 கிரக பயிற்சிகள் இருக்குல்ல, அதை பற்றி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக பயிற்சிகள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை வந்து வலுவாக மாற்றுகிறாங்க. அதில் 5 வித கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்குது. அதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. அது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருப்பதால் இந்த அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
ஏன்னா கிரகங்களுடைய நிலைகள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகுது. நவபஞ்சமோ மால்வியோ ருச்சகோ இந்த மாதிரி ராஜயோகங்கள் உருவாகுது. அதனாலேயே இந்த அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதத்தில் புதன் தான் 2 முறை பயிற்சியாக போகிறாரு. அக்டோபர் 3ஆம் தேதி புதன் துலாம் ராசிலையும் 24ஆம் தேதி விருச்சக ராசிலையும் மாற போகிறாரு. அப்புறம் அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ளே நுழைய இருக்கிறாரு. அப்புறம் சூரிய பகவான் அக்டோபர் 17ஆம் தேதி துலாம் ராசியில் பிரவேசித்து அக்டோபர் 27 வரை துலா ராசியில் சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சக ராசியில் பிரவேசிக்க இருக்கிறார். அப்புறம் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசியில் பிரவேசித்து ருச்ச ராஜ யோகத்தை உருவாக்குது. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை இந்த மாதம் உருவாக்குறாங்க. கூடுதலாக சனி பகவான் மீன நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் தான் அனைத்துமே அக்டோபர் மாதத்தில் நடப்பதால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நன்மைகள் அனுபவிக்க இருப்பதாக ஜோதிடர்கள் சில தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் பொது பலனில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 5 கிரகங்களுடைய மாற்றமானது பல வழிகளில் நன்மைகளை வழங்க இருக்கு. அனைத்து கிரகங்களுடைய ஆசிகளும் உங்கள் ராசிகளுக்கு கிடைக்க போகுது. வேலையில் மதமாக பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்கும். ஸோ வேலையில் பதவி உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இந்த மாதம் இருக்குது. நீண்ட காலமாக கைக்கு வராமல் சிக்கியிருந்த பணம், பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அதே போல் நண்பர்களோடு தரமான நேரத்தை செலவிடுவீங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வருவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் இருக்காது. உறவுகள் இணுக்கமாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு உணர்ச்சி பூர்வமான தொடர்பை ஏற்படுத்தி வாழ்க்கை தொடர்ந்து எடுத்து செல்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் உங்களோட ராசிக்கு டீப்பாக பலன்களை முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரக நிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்படுது. வாங்க என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். தனது தோரணையால் அனைத்து காரியங்களையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதிக்கக்கூடிய திறன் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் இந்த மாதம் பொறுமையை கடைபிடித்தால்தான் அனைத்து காரியங்கள்லையும் வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். அதாவது தனது தோரணையால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடிய திறன் இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இந்த மாதம் பொறுமையை கடைபிடிக்கணும். அப்போ தான் அனைத்து காரியங்கள்லையும் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் தடைப்பட்டிருந்த பணவரவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராகும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. ஆடம்பர செலவுகள் ஏற்படும். மெயினாக வாகனம் மூலம் செலவு உண்டாகும். பயண சுகம் கிடைக்கும். வாகனம் மூலம் செலவு உண்டாகனாலும் பயண சுகம் கிடைக்குங்கிறதுனால ட்ராவல் பண்ணுங்க. ஆனால் ஆடம்பர செலவுகள் ஏற்படுவது மட்டும் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க கூடுதலாக செலவை சந்திக்க நேரிடும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாக உங்களுக்கு இருக்கும். தேவையான பண உதவி கிடைக்கலாம். அதனால் தொழிலில் பெருசாக கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகும். சக ஊழியர்களோடு வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. மீறி வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் முடியும். குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதியானது கிடைக்கும். பிள்ளைகள் வகையில் நலனில் அக்கறையானது காட்டணும். அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு இந்த மாதம் எழும். பெண்களுக்கு கூட இந்த மாதம் கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். இல்லைனா செலவுகள் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கூடும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விடாமுயற்சியோடு செயல்பட்டிங்கன்னா காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு திருப்தி தரும். இதுவரை இருந்த தடைகள்லாம் நீங்கும். எதிலுமே முழு முயற்சியோடு ஈடுபடணும். அப்போ தான் எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் கூட அனுகூலமாக உங்களுக்கு நடக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும்.
மனக்குழப்பம் மெயினாக நீங்கும். ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் பணவரவை அதிகப்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தோய்வானது நீங்கும். இது வந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே மாணவர்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க பாடங்கள் படிப்பதில் அலட்சியம் காட்டாமல் இருப்பது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும்போது கவனம் தேவை. இல்லைன்னா ஆடிப்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசியில் பிறந்த மகம், பூரம், அப்புறம் உத்திரத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கணிப்பு நான் சொன்னது கரெக்டாக அக்டோபர் மாதத்துக்கு இருக்குது. ஸோ இந்த கணிப்புக்கு இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் என்னென்னா, அக்டோபர் மாதம் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வணங்கணும். எல்லா பிரச்சனைகளும் தீரும், நன்மையானது ஏற்படும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை உங்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் 9, 10, அதிர்ஷ்ட தினம் 21, 22. உங்களுக்கான முழு பலன்கள் இதுதான். ஸோ இந்த பலன்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.